கீழடியை விட தமிழர்களின் பழமையை கூறும் சான்றுகள் இனி கிடைக்க வாய்ப்பில்லை என பலர் நினைத்த வேளையில் தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில் கிடைத்த உமி நீக்கிய நெல்மணிகள் தமிழ்நாட்டின் வரலாற்றையே புரட்டி போட்டன.
இந்திய வரலாறை நாம் மீள் உருவாக்கம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இது தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நிலத்துக்கும் பெருமை.
வெறும் தமிழ்நாடு மட்டுமின்றி இதுவரை எழுதப்பட்ட இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றையும் அந்த குட்டி நெல்மணிகள் மாற்றி அமைத்தன. வைகை நதிக்கரையில் அமைந்திருந்த கீழடி நாகரிகம் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையான வரலாற்றை உலகிற்கு எடுத்துக் காட்டியது. ஆனால் தென்னிந்தியாவின் பழம்பெரும் நதியான தாமிரபரணியின் கரைகளில் யாரும் எதிர்பாராத வகையில் நூற்றாண்டுகளுக்கு முந்தைய பண்டைய தமிழ் நாகரிகம் புதைந்து கிடந்ததை ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். அந்த நாகரிகத்தின் பெயர் பொருநை. தாமிரபரணி நதி பண்டைய காலத்தில் பொருநை நதி என்றே அழைக்கப்பட்டது. அதன் நதிக்கரையில் தோன்றியதே பொருநை நாகரிகம்.
இடைச்சங்கம் இருந்த இடமே தாமிரபரணி பொருநைவெளி நாகரிகம் இருந்த இடம் தான். இன்றைக்கு கீழடியை விட பழமையானது தான் நம்ம பொருநைவெளி நாகரிகம்.
ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகளை போன்ற பொருநை நாகரிகம் செழித்து காணப்பட்ட பகுதியில் கிடைத்த நூற்றுக்கணக்கான தொல்லியல் பொருட்களை கொண்டு தற்போது தமிழக அரசால் உருவாக்கப்பட்டுள்ள பொருநை அருங்காட்சியகம் கீழடிக்கு சவால் விடும் அளவுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் பொருநை அருங்காட்சியகத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் முன் பொருநை நாகரிகம் வெளிக்கொண்டு வந்த உண்மைகள் என்ன,
ஐயாயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னால் இரும்புன்னு சொல்லிட்டானாக்க அவங்களுடைய வேத காலங்கள்லாம் தாண்டி எங்கேயோ போகுது. இது இன்னும் பழம்பெருமை மிக்கதாக மாறிவிடுகிறது.
சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இணையானதா பொருநை நாகரிகம் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பொருநை நாகரிகத்தை பற்றி அறிய நாம் சில நூற்றாண்டுகள் பின்னோக்கி பயணிக்க வேண்டியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் ஜெர்மனி மற்றும் பிரிட்டிஷ் ஆய்வாளர்களான ஆண்ட்ரூ ஜாகர், அலெக்சாண்டர் ரீ ஆகியோர் நடத்திய அகழ்வாராய்ச்சியில் முதுமக்கள் தாழி, எலும்புக்கூடுகள், வாள், கத்தி, தங்க நெற்றி பட்டம் போன்ற தொன்மையான பொருட்கள் கிடைத்ததில் பல உண்மைகள் வெளிவந்தன. அதே நேரத்தில் ஆதிச்சநல்லூரில் அகழ்வாராய்ச்சிகளை தொடர்வதிலும் பல சிக்கல்கள் இருந்தன.
ஒரு நூத்தி ஐம்பது வருட கால போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது உலக நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்லுவோம். அதனால சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இணையான ஒரு நாகரிகம் ஆதிச்சநல்லூர் நாகரிகம். ஆனால் இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் வந்து நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஆறுல டாக்டர் ஜாகோர் என்பவர் வந்து ஜெர்மன் நாட்டில இருந்து வந்து இங்க வந்து அகழ்வாய்வு பண்ணி இங்க கிடைக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அவர் நாட்டுல பெர்லின் நகர்ல வந்து அவர் காட்சிப்படுத்தியிருக்கிறார். ஆனாலும் கூட இது வந்து பெரிய அளவுல பேசப்படல. கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னால் கீழடியை பற்றி பேசியவர்கள் கூட ஆதிச்சநல்லூரை பற்றி பேசவே இல்லை. ஆதிச்சநல்லூர் வந்து பெரிய இருட்டடிப்பு அப்படின்னே சொல்லலாம்.
இரண்டாயிரத்தி நான்கில் மத்திய தொல்லியல் துறை ஆய்வு செய்ததில் நூற்று அறுபது ஈமத்தாழிகள் கண்டறியப்பட்டன. அவை பகுப்பாய்வு செய்யப்பட்டதில் அவை இரண்டாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். ஆனால் அது குறித்த அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. மேலும் ஆதிச்சநல்லூர் சிவகளையில் பரந்த பரப்பில் ஈமக்காடு இருக்கும்போது அப்பகுதிகளில் மக்களும் சமூகமாக வாழ்ந்திருக்கக்கூடும் என சந்தேகித்த தமிழக தொல்லியல் ஆய்வாளர்கள் அகழ்வாராய்ச்சிகளை விரிவுபடுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ஆனால் மத்திய அரசு இந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவில்லை என வரலாற்று ஆர்வலர் முத்தாலங்குறிச்சி காமராசு தெரிவிக்கிறார்.
அந்த ரெண்டாயிரத்தி நாலுல அகழ்வாய்வு பண்ணதுக்கு கூட பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா அந்த அகழ்வாய்வு நடந்தது. ஆனா அதனுடைய அறிக்கை வந்து வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அதனுடைய அறிக்கை வரவில்லை. அதை எடுத்த பொருட்களை அப்படியே கொண்டு போய் ஆஹ் சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து அப்படியே அடைச்சி வச்சுட்டாங்க. நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்தோம். மதுரை உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து பல போராட்டத்துக்கு பிறகு அந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு கிடைத்தது. அந்த தீர்ப்பு கிடைத்ததுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மீண்டும் அகழ்வாய்வு செய்யப்பட்டது. ஆஹ் இரண்டாயிரத்தி நாலோட அகழ்வாய்வு அறிக்கை நமக்கு கிடைச்சது.
ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இப்பகுதிகளில் தமிழக தொல்லியல் துறை அகழாய்வில் இறங்கியது. இதன் தொடர்ச்சியாக ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகளை ஆகிய பகுதிகளில் தமிழக தொல்லியல் துறை கண்டறிந்த நெல்மணிகள், சங்கு அணிகலன்கள், சிவப்பு நிற பானை, இரும்பு கத்தி போன்றவை இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை தெற்கிலிருந்து எழுதுங்கள் என குரல் வலுப்பெற காரணமாகின. குறிப்பாக சிவகளையில் முதுமக்கள் தாழியில் கண்டெடுக்கப்பட்ட நெல்மணிகள் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்பது உறுதி செய்து தமிழ்ச் சமூகத்தின் வரலாற்றை முன்னோக்கி எடுத்துச் சென்றது. அந்த வகையில் பொருநை நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இணையானது அல்லது அதைவிட தொன்மையானது என தொல்லியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். உலகின் பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றங்கரையில் தோன்றியவையே. அந்த வகையில் தமிழ் சமூகத்தின் தொன்மையை பேசும் பொருநை நாகரிகம் ஏராளமான சுவாரஸ்யங்களை தன்னுள் பொதித்து வைத்திருக்கிறது.
இந்த முதுமக்கள் தாழியை பற்றி சொல்லும்பொழுது தத்துவார்த்தமாக சில சில இன்டர்பிரிட்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த நாகரிகமானது வந்து ஆசீவக மரபை சார்ந்தது அப்படின்னு தமிழர்கள் சொல்றாங்க. ஆசீவகம்னு ஒரு ஒரு பிலசாபிக்கல் ஸ்கூல் வந்து தமிழகத்தில் இருந்தது. தமிழர்களுடைய தத்துவம் கூட அதுதான் என்று பேராசிரியர் நெடுஞ்செழியன் என்பவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவங்க தான் வந்து அதை இம்மாதிரி தங்களை வந்து உடலை அடக்கி சுருக்கி கொள்கின்ற ஒரு தத்துவத்தை வச்சிருக்கிறாங்க, அவங்க தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தான் வருது. இந்த மாதிரி தரவுகள் என்ன பண்ணுதுனாங்க, பல்வேறு விதமான விளக்கங்களுக்கு வந்து வழிவகுப்பதாக இருக்கின்றன.
சிவகலை அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றை மட்டுமல்லாமல் இந்திய துணைக்கண்டத்தின் இரும்பு பயன்பாட்டு காலத்தையே புரட்டி போட்டன. அங்கு கிடைக்கப்பெற்ற கரி மாதிரிகள் அமெரிக்காவில் உள்ள பீட்டா அனலிட்டிக் ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டதில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு தொழில்நுட்பம் தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருந்திருக்கின்றது என்பதை உறுதி செய்தன. பொருநை அகழ்வாராய்ச்சி தமிழ் சமூகத்தின் பழமையை மட்டும் உறுதி செய்யவில்லை. அங்கு கிடைத்த அணிகலன்களும் நெல்மணிகளும் பொருநை நாகரிகத்தின் வளமையையும் வேளாண் துறையில் அம்மக்களுக்கு இருந்த திட்டமிடலையும் ஆழமாக உணர்த்தின.
இந்த சிவகலையில தான் வந்து ஒரு திருப்பு முனையை வந்து உண்டாக்கி இருக்குது. சிவகலை ஆய்வில் எடுக்கும்போது அங்கே எடுத்த நெல் மணிகளை வந்து கார்பன் டேட்டிங்காக வந்து அவங்க அனுப்புகிறாங்க.
அந்த கார்பன் டேட்டிங்கில் வந்து அதனுடைய வயது ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு மேலே பிசி அப்படின்றாங்க. முன்னொரு முறை எனக்கு ஞாபகம் இருக்கிறது, தங்கத்தில் சிறு சிறு கட்டிகளாக ஆறு கட்டிகள் பெயர் பொறித்து எடுக்கப்பட்ட ஆதிச்சநல்லூர் இது கூட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக இப்படி தங்கம் வந்து இருந்ததுன்றது வந்து ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ வளமான ஒரு ஒரு நாடாக வந்து அந்த அந்த பகுதி நகர நாகரிகமாக இருந்திருக்கிறது.
இந்த சான்றுகளின் அடிப்படையில் மத்திய தொல்லியல் துறையின் நிராகரிப்புகளுக்கு இடையே தொடங்கப்பட்ட பொருநை அகழ்வாராய்ச்சி இன்று தமிழ்ச் சமூகத்தின் வரலாற்றை மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நகர்த்தி இருக்கிறது.
இந்திய வரலாறு வடக்கிலிருந்து அல்ல, இனி தெற்கிலிருந்து தான் தொடங்க வேண்டும் அதனுடைய ஆய்வுகள் என்ற ஒரு ஒரு திசை காட்டியை வந்து இந்த ஆய்வுகள் தெரிவித்திருக்கின்றன. உலகத்திலேயே மிக பழமையான முதன்மையான என்று கூட சொல்லலாமான்னு தெரியல, அவ இரும்பை பயன்படுத்திய நாகரிகம் தமிழர் நாகரிகம், தமிழர்கள் அதில் சிறப்பாக இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு வலிமை வந்து வந்துட்டு பார்க்கிறேன்.
நெல்லை ரெட்டியார்பட்டி அருகே அமைந்துள்ள பொருநை அருங்காட்சியகத்தில் ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை பகுதிகளில் கிடைத்த முதுமக்கள் தாழிகள், இரும்பு பொருட்கள், தங்க ஆபரணங்கள் மற்றும் பானை ஓடுகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இவை மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழ்ச் சமூகத்தின் பெருமைகளை உரக்கச் சொல்ல காத்திருக்கின்றன. பொருநை நதி பாய்ந்த இடமெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளாக அறிவார்ந்த தமிழ்ச் சமூகம் பண்பாட்டோடும் வேளாண் அறிவோடும் செழித்து வளர்ந்திருக்கின்றது. எனவே தொல்பொருள் ஆராய்ச்சிகள் அப்பகுதிகளில் தொடரும் பட்சத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் தெற்கு நீட்சியாக மட்டுமல்ல, தனித்துவம் வாய்ந்த மூத்த நாகரிகமாக பொருநை மாறும் என்பதே வரலாற்று ஆய்வாளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.